Hi guys, I'm Rajkumar, I'm freelancer. Today வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட்டில் திருமாவளவனுடைய பர்த்டே ஃப்ளெக்ஸ் பேனர் பிஹெச்டி பில்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ பேனர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போல தான் இருக்கும், சரிங்களா? தென் உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பிஹெச்டி பில்ஸ் வந்து தேவைப்படுது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட் லிங்க் தான். நம்மளோட வெப்சைட் நேம் வந்து பார்த்திங்க அப்படின்னா kumarannetwork.com, ஓகேங்களா? அஃபிஷியல் வெப்சைட் இதுதான் நண்பா. நம்மளுக்கு ரெண்டு வெப்சைட் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம், kumarannetwork.com and kumarannetwork.in, சரிங்களா? இந்த ரெண்டு வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே போனாலுமே இந்த பிஹெச்டி பில்ஸ்ன்றது உங்களால் ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணிக்க முடியும். தென் கீழே டிஸ்கிரிப்ஷன் டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பேஜுக்கு நீங்கள் டேரெக்டாக வந்துடுவீங்க. பேஜுடைய சென்டர்லேயே உங்களுக்கு இந்த பிஎஸ்டி டவுன்லோட் பண்ணுறதுக்காக download button and Telegram button நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ டவுன்லோட் பட்டன் யூஸ் பண்ணி நீங்கள் ஃபைல்ன்றது ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம், சரிங்களா? தென் மறக்காமல் நம்ம வெப்சைட்டுக்குன்னு Telegram சேனல் வந்து கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு நாளும் நம்ம வெப்சைட் இது போல் எந்த பிஹெச்டி ஃபைல்ஸ் கொடுத்தாலுமே சரி, அதனுடைய ஒரு காப்பி ஃபோட்டோ, ஜிபேல், பிஎஸ்டி மூணுமே நம்ம Telegram சேனல் கூட நம்ம வந்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். உங்களால் வந்து எவ்ரிடே வெப்சைட் வந்து ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னா kumarannetwork.com இந்த வெப்சைட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். வெப்சைட் ஃபாலோ பண்ண முடியாதவங்க நீங்கள் நம்மளோட Telegram சேனல்லேருந்து இந்த ஃபைல்ஸ்லாம் வந்து டவுன்லோட் பண்ணி ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்க முடியும், ஓகேங்களா? Anyway, thank you for வாட்சிங். Please subscribe நண்பா.